அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் முதல் கணக்கு. எண் ஓர் இயல் எண் எனில் எந்த எண் மதிப்புகளுக்கு நான்கு பவர் எண் ஆனது ஆறு என்ற இலக்கத்தை கொண்டு முடியும் அப்படின்னு கேட்டுருக்காங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எண் அப்படின்னா என்னது? இயல் எண். அப்போ இயல் என்ன எதில் ஸ்டார்ட் ஆகும்? ஒன்றுலேருந்து. அப்போ எண்ணுக்கு பதில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்துன்னு நம்ம பிரதியிட்டுட்டே போகலாம். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருச்சு எண் வந்து ஒரு இயல் எண் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது எந்த எண் மதிப்புகளுக்கு நான்கு பவர் எண் ஆனது ஆறு என்ற இலக்கத்தை கொண்டு முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த நான்கு பவர் எண் இருக்கு இல்லைங்களா, ஸோ இதில் இந்த எண்ணுக்கு பதில் நான் என்ன பண்ணணும், இயல் எண்ணை பிரதியிட போகிறேன். ஸோ இப்போ நான் ஒன்று இங்கே பிரதியிட்டால் நான்கு தான் ஆன்சர். ஒரே ஒரு தடவை நான்கு பெருக்கணும். அடுத்தது நான்கு பவர் இரண்டு அப்படின்னா நான்கு இன்ட்டு நான்கு, அப்போ நானா பதினாறு. அடுத்தது நான்கு பவர் மூன்று, அப்போ நான்கு இன்ட்டு நான்கு இன்ட்டு நான்கு, நான்கை மூன்று தடவை பெருக்குனா என்ன வரும்? அறுபத்து நான்கு. நான்கு பவர் நான்கு, அப்போ நான்கை நான்கு தடவை பெருக்கணும். பெருக்குனா என்ன வருங்க? இரநூற்று ஐம்பத்தி ஆறு. அடுத்து நான்கு பவர் ஐந்து, நான்கு இன்ட்டு நான்கு இன்ட்டு நான்கு நான்கு, அப்போ ஐந்து தடவை பெருக்கிறோம். பெருக்குனா ஆயிரத்தி இருபத்தி நான்கு வரும். அடுத்தது ஆறு, நான்கு இன்ட்டு நான்கு இன்ட்டு நான்கு. ஸோ ஆறு தடவை பெருக்குனா அதனுடைய வேல்யூ நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஓகேங்களா? இப்போ நம்முடைய கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறு என்ற இலக்கத்தை கொண்டு முடியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்ணுக்கு பதில் நம்ம இந்த இயல் எண்ணை பிரதியிட்டால் அதனுடைய இலக்கம் ஆறுன்னு வந்து முடியணும். ஃபஸ்ட்டு ஒன்று போட்டால் ஆறு முடியுதுங்களா? இல்லை. அடுத்தது இரண்டு போட்டால் ஆறு முடியுது, அதனுடைய இலக்கம் ஆறு கொண்டு முடியுது. அடுத்து மூன்று இல்லை.
நான்கு ஆறு கொண்டு முடியுது. அடுத்தது ஐந்து இல்லை. இப்போ இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா ஒன்று மூன்று ஐந்து எல்லாமே வந்து என்ன எண்கள்? ஒற்றைப்படை எண்கள். அப்போ இரட்டைப்படை எண்களை கொண்டு முடியும் பொழுது தான் அதனுடைய இலக்கம் எதை கொண்டு முடியுதுங்க? ஆறு என்ற எண்ணை கொண்டு முடியுது. ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ எப்படி எழுதணும் தெரியுங்களா? நான்கு பவர் எண்ணில் இரட்டைப்படை எண்களை பிரதியிடும்போது ஆறு என்ற இலக்கத்தை கொண்டு முடியும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் now. Thank you to all. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.